Hi friends, welcome to Kurinji dot com. ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து இருந்தால் போதுங்க. நாவலை வச்சோடனே கரையிற மாதிரி நல்லா டேஸ்டியான இந்த அல்வா ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அல்வா வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு அல்வாவாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம உளுந்தில் வந்து கஞ்சோ அல்லது களி செய்து கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நான் கால் கப் அளவுக்கு தான் உளுந்து எடுத்திருக்கேன். கால் கப்புன்றது நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து எடுத்துகிட்டு நல்லா கழுவி தண்ணி விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம் போதும். இப்போ ஊற வச்சிருக்க உளுந்தை தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைப்பட்டு இருக்கணும். இந்த உளுந்து நம்ம பச்சையாக செய்தாலுமே ஆனால் அந்த உளுந்தோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட தெரியாதுங்க. நீங்கள் உளுந்தில் செய்ததுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. மாவில் செஞ்ச மாதிரியே அந்த அல்வா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கால் கப்பு உளுந்து எடுத்தோம். அதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து உங்களுக்கு நல்லா அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் முக்கால் கப் அளவு கூட வெல்லம் எடுத்துக்கலாம். இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு முந்நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வேக வைக்கும் போது தான் அந்த உளுந்தோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ க அல்வா கிண்டி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் அல்லது அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு நாலஞ்சு முந்திரியை உடச்சி சேர்த்துருக்கேன். முந்திரி நல்லா செவந்து வரட்டும். இந்த நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் விட்டு கூட செய்யலாங்க. நல்லெண்ணெய் விட்டு செய்தால் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க, அல்லது ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்து இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ முந்திரி நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை இது கூட சேர்த்துக்குங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெல்லம் தண்ணியை சேர்த்துட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய உளுந்தை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. ஏன்னா இதுக்கு நம்ம பாகு பதம் கம்பி பதம்லாம் எதுலையுமே தா பார்க்க வேணான்றதுனால இதை பிகினர்ஸ் கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். ஆனால் இந்த அல்வாவோட பதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வேக வைக்கும்போது இது அந்த உளுந்தோட பச்சை வாசனையும் இருக்காது, அந்த அல்வாவோட பதமும் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை நம்ம கலரிட்டு இதுக்கு கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் எடுக்குங்க. ஏன்னா வந்து அப்போ தான் அந்த பதம் வந்து சரியாக வரும். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு வெந்து நல்லா கொஞ்சம் சுருண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்கும் ஏலக்காயும் கலந்து பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பவுடர் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் சுக்கு சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். சுக்கு இருந்ததுன்னா சுக்கும் ஒரு ரெண்டு ஏலக்காயும் நல்லா பொடிச்சு இது கூட சேர்த்துக்குங்க.
சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வருங்க. இது ஓரளவுக்கு நல்லா சுண்டி இந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து எடுக்கிறோன்னா அதே கால் கப் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் தேவைப்படுங்க. நம்ம எந்த அளவுக்கு உளுந்து எடுக்கிறோமோ அது அதே அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் விட்டு இதை செய்யும்போது தான் இதோட பதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அல்லது நீங்கள் நெய்யும் எண்ணெயும் கலந்து கூட இந்த ரெசிபியை பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக நடுவில் விட்டு விட்டு நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது நான்ஸ்டிக் கடாயின்றதுனால நமக்கு கலர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வருது பாருங்கள். இந்த பதம் வரணும். இப்போ இந்த பதம் வந்துடுச்சுனாலே நமக்கு அல்வா கரெக்டான பதத்தில் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வேக வைக்கும்போது அந்த உளுந்தோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட உளுந்து அல்வா ரெடி. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த உளுந்து அல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே நீங்கள் உளுந்து களியெல்லாம் செய்து கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். பெண் நம்ம வாரத்தில் ஒரு தடவை இந்த அல்வா செய்து கொடுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம இனிப்புக்கு சர்க்கரை எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு இது நல்லெண்ணெய் விட்டு செய்து கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு கூட இந்த ரெசிபி பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த அல்வா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.